Hi guys, welcome to my channel Danyapavin. வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜைங்க சிவன் கோயிலில் நடந்துகிட்ருக்கு. நாங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் போனோம். அப்போ பார்த்திங்கன்னா எல்லா விளக்கு போட்டு குங்குமம் இது பண்ணிகிட்ருந்தாங்க. போய் நாங்கள் கலந்துக்கிட்டாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா எல்லாம் ஒவ்வொருத்தராக எல்லாம் அப்படியே செஞ்சிட்ருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கனாலும் இந்த சைடில் வந்து எல்லாம் உட்காந்துட்ருக்காங்க. நான் நின்றுட்டு தாங்க பார்த்துட்ருந்தேன்.
A few moments later.
பார்த்திங்கன்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக விளக்கெல்லாம் அவ்வளோ வெளிச்சமாக அவ்வளோ இதாக தெரியுது பார்த்திங்களா. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூஜை ஆரம்பிக்க போகுது. அப்புறம் பூஜைக்கானதெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சிட்டாங்க. வாங்க அப்படியே நம்மளும் அப்படியே பார்க்கலாம்.